Welcome to Akshaya universe channel. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை ரவா லட்டு. அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ்:
ரெண்டு செவ்வாழை, ஒரு கப் தேங்காய், ஒரு கப் ரவை, ஒரு கப் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, தேவையான அளவுக்கு நெய். செவ்வாழையை உரிச்சுக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எந்த பழம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து செவ்வாழை எடுத்துருக்கிறேன். செவ்வாழை உடம்புக்கு நல்லதுன்றதுனால செவ்வாழை எடுத்துருக்கிறேன். நேந்திர பழம் போக்கு சேர்த்துக்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நான் மேட்ச் பண்ண பழத்தை இதில் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போதும். சொல்லு. பழத்தை இந்த மாதிரி நல்லா மேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்சர் ஆகணும். மிக்சர் ஆகிற வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் பொறுமை வேணும். சீக்கிரமாக பண்ணிடலான்னா பக்கத்துலேயே நீங்கள் இருந்து பண்ணிங்கன்னா. ஒரு கப் ரவா ஆட் பண்ணிக்கிட்டோம். அந்த வாழைப்பழத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரவா கொஞ்சம் நல்லா இதுவாகணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தவால ஒட்டாத அளவுக்கு. கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். இப்போ தேங்காய் நல்லா மிக்ஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். செவ்வாழையும் ஸ்வீட்டுன்றதுனால உங்களுக்கு தேவையான போட்டுக்கோங்க. சில பேர் ஸ்வீட் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. திட்டமாக போட்டுக்கிறதுனா கூட திட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ மேட்ச் பண்ண மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். ஒரு அல்வா பதத்துக்கு எல்லாம் மிக்ஸ்டட் ஆகி வரணும். இந்த சர்க்கரை வந்து நல்லா பாவு மாரி நல்லா இதுவாகிடும் ரவையில். அது வரைக்கும் நம்ம இருந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெய்யில் வந்து தவால ஒட்டாத அளவுக்கு மேட்ச் ஆகி வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஆகணும். நீங்கள் அது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டுட்டோன்னே இந்த பாருங்கள், ஓரளவுக்கு சர்க்கரை பாவு மாதிரி ஆனதுக்கப்புறமேட்டு இப்படி தவால போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா மிஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு மிஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு நம்ம கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமேட்டு எடுத்துக்கணும். அப்படியே உருண்டை பிடிச்சிக்கணும். நீங்கள் இதுக்குன்னு நெய் கையில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தட வேணாம்.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பேன் போட்டு அந்த கடாயில் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப இல்லை, லைட்டாக பண்ணிக்கணும். கடாய் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இந்த உருண்டையை வந்து இதில் போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி உடையாத அளவுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் ஆகணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் அந்த பக்கமும் ஆகணும். ஆகினதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிக்கலாம், போதும். கோல்டன் ப்ரௌன் மாதிரி ஆகிடும். இறக்கிடலாம். அந்த ஸ்டேஜில் ப்ரௌன் ஆயிடுச்சு, போதும். இதை இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ரவா லட்டு ரெடிங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.